தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன உள்ளூராட்சி சபைகளுக்கான முடிவுகள் நாடு முறாவும் நேற்றிரவே வெளிவந்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி பெரு வெற்றி ஈட்டியிருக்கிறது இந்த மக்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியை தாடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஐம்பத்தி எட்டு சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம் நாற்பது சபைகளிலே குறைந்தது நாற்பது சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்க வேண்டியதான முடிவுகள் அஹ் வெளிவந்திருக்கிறது இது ஒரு பெரிய வெற்றி ஏனென்றால் ஐம்பத்தி எட்டு சபைகளாக இருந்தாலும் அதிலே எட்டு பத்து சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன ஆகையினாலே ஐம்பதுலே நாற்பது என்று கூட சொல்லலாம் அப்படியான வெட்டி மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இல்லை இன்னொரு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து ஆறு மாத காலத்திற்குள்ளே திரும்பவும் மக்கள் இளைஞர் தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டுள்ளது பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே ஒரு பிம்பம் ஒன்று உருவானது அந்த தேர்தல் முறையிலே ஆன விளைவும் அதுதான் இருபத்தைந்து சதவீதமான வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்கள் கிடைத்திருந்தது அதாவது இருபத்தைந்து சதவீதமான வாக்கு பெற்ற கட்சிக்கு ஐம்பது சதவீதமான ஆசனங்கள் கிடைத்திருந்தது அது தேசிய மக்கள் சக்தி யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்ற விட்டது தமிழ் மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்து விட்டது என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியதாக இருந்தது யாழ்ப்பாணம் இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு முக்கியமான ஒரு பிரதேசம் நம்முடைய கலாச்சார தலைநகரம் சொல்லலாம் மட்டக்களப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி பெருவெற்றி எட்டியிருக்கிறது பாராளுமன்றத்தில் இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் ஒரு வெற்றியை எட்டியிருக்கிறோம் வடக்கிலே வவுனியா மாவட்டத்தால் உள்ள மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெரிதாக வெற்றி பெற்றிருக்கிறோம் இந்த மாற்றம் மாற்றம் ஏற்பட்டதாக சொன்னார்கள் பாராளுமன்றத்தில் இல்லை ஆனால் பழைய ஆண்டுக்குள்ளேயே திரும்பவும் இன்னொரு மாற்றமாக காரணம் எங்களுடைய அடையாளம் தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டுக் கொடுக்கப்பட முடியாதது அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய மனதிலே ஆளப்பது அஹ் அது வெளிப்படையாக இப்பொழுது அஹ் வெளிவந்திருக்கிறது நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மற்ற தமிழ் கட்சிகளோடும் பேசி படிப்படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்ற விதமான முடிவுகளை எடுப்போம் நாங்கள் அமைக்கிற சபைகளிலே உள்ளூராட்சி சபைகளாக இருக்கிற காரணத்தினாலே அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரங்களை விபித்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்றுவோம் என்பதையும் இந்த உடையிலே நான் உறுதியளிக்க கடமைப்பட்டுள்ளேன் எங்கள் கட்சியிலே இருந்து இந்த சபைகளுக்கு தெளிவாகி வருகிற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முந்தைய காலங்களிலே செய்ததைப் போல பயிற்சி பட்டறைகள் காவல்துறையாளர்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம் எங்களுடைய தலைசாளர்கள் நகரவிதாக்கள் மாநகராதாக்கள் போன்றவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து திறமையான நிர்வாகங்கள் அனைத்து சபைகளிலும் ஏற்படக்கூடிய வண்ணமாக நாங்கள் ஆவணம் செய்வோம் நன்றி வடக்கிலே நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக கடந்த காலங்களிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் பல தெரிவித்து வந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற தேர்தலின் பொழுது பாரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்ப இந்த மாற்றம் தொடர்பிலே இந்த மக்கள் ஆணை தொடர்பிலே இனி அவர்களுடைய கருத்து தொடர்பில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர்களுடைய கருத்து வரவேற்பு மக்கள் ஆணை கிடைத்திருக்கவில்லை இருபத்தைந்து சதவீதமான வாக்குகளை மட்டும் வியாழக்கை பெற்றுவிட்டு மக்கள் ஆணை தங்களுக்கு தான் என்று அவர்கள் சொல்வது தவறான கருத்து ஆனால் பெரிய கட்சியாக அவர்கள் அந்த அதிக வாக்குகளை பெற்ற காரணத்தால் தான் அவர்கள் இருந்தது இந்த தேர்தல் முடிவிலே கவனிக்க வேண்டிய சில விடயங்கள் உண்டு அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் சேர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டதை விட தனியாக இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிற இந்த முடிவுகள் அதை விட மேலானது அதை விட உத்தரமானது அது மேலாவது இரண்டாவது நான் அடிக்கடி அந்த காலத்தில ஒரு விளையாடும் இந்த தேர்தல் முறையிலே ஒரு கட்சி தனியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாயிருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் நிர்வாகங்களை அமைப்பது சாத்தியமானது என்பது அந்த கணக்கு இப்ப பலருக்கு புரியும் புரிய வரும் ஆகையினாலே கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை படைக்கிட்டு இருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சியும் பலவீனம் அடையவில்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்து இருந்ததை விட இலங்கை தமிழரசு கட்சி தனியாக அதை விட பலகனம் உள்ளதாக வந்திருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கிறார்கள் அவர்களும் மற்ற தமிழ் கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவளிக்கிற போது எல்லா இடங்களிலேயும் நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதாக இருக்கும் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து விட்டது உடைந்து விட்டது என்று சொல்லுகிற செய்திகளை எல்லாம் அந்த நேரத்தை நான் மறுத்திருந்தேன் என்றால் கடந்த பாராளுமன்ற முடிவடைகிற வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பாராளுமன்ற மொழியாகியிருந்தது ஆஹ் ஆனால் தேர்தல் வந்தபோது போது அவர்கள் தனியாக போட்டியிட்டார்கள் பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே தடுத்து போட்டியிடக்கூடாது இந்த தேர்தலிலே தான் தடுத்து தடுத்து போட்டியிட வேண்டும் தேர்தல் முறைகளை அனுசரித்து நாங்கள் நடக்கப்பட வேணும் இந்த தேர்தலிலே நாங்கள் தடுத்து தந்து போட்டிட வேண்டும் என்று கருத்து தமிழக கட்சியுடைய கருத்து இப்பொழுது சரியென்று நிறுவனமாகி இருக்கிறது ஆனால் இதிலே இந்த வேலையிலே நாங்கள் சொன்னது அஞ்சலி அவர்கள் நினைத்தது பிள்ளையர்கள் எல்லாம் நான் சொல்லிக்கொண்டிருக்க விரும்பவில்லை நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம் காலம் மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகிற ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிற இந்த வேலையிலே நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அழைப்புகளை கொடுத்திருக்கிறேன் திரும்பவும் இந்த உடவியலா சந்திப்பின் மூலமாகவும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன் அந்த பிரசுரத்தை ரத்தமான பிரிரத்திந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீட கைவாங்குமாறு அரசாங்கத்திற்கு நாங்கள் மக்கள் ஆணையோடு கூறுகிறோம் அது உடனடியாக கைவாங்கப்பட வேண்டும் மே இருபத்தி எட்டு வரைக்கும் அரசாங்கத்திற்கு நாங்கள் காலம் கொண்டுள்ளதாக நான் சொல்லியிருக்கிறேன் மற்ற தமிழ் கட்சியிடத்திலேயும் ஒரு அன்பான வேண்டுகோள் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மூல கைவாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நடத்துவோம் அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் என்பாடு வேண்டும் முறை விடுகிறேன் இது இலங்கை தமிழ்சு கட்சி பொதுச் செயலாளராக நான் நினைக்கிற குறிப்பாக இருந்தாலும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக முன்னெடுக்கப்படுற அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற விடயமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டும் அரசாங்கம் உள்ளதாக கூட கைவாங்க வேண்டும் இல்லாவிட்டால் ஒரு பாரிய மக்கள் போராட்டம் நாங்கள் நடத்துவோம் அதை அனைவரும் சேர்ந்து வர வேண்டும் நிலம் போய்விட்டால் இனம் அணிந்து போய்விடும் ஆகிய இந்த அடிப்படை விஷயத்தில் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்பாக வேண்டுகோள் சகல மற்ற சகல மாவட்டங்களையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிற சூழ்நிலையிலே வவுனியாவிலே இந்த பின்னடைவு ஏற்பட்டது குறித்து நாங்கள் கவலையாக இருப்போம் அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதை நிறுத்தி செய்வதற்கான சகல நடவடிக்கைகள் தமிழரசு தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைத்துள்ளது ஆகையினாலே அதனுடைய தலைமை பதவி அல்லது

இப்படியான தேர்தல் விதிமுறைகளை அவர்கள் மீறியதற்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு இப்படியான நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த தேர்தல் ஆணைக்குழு உண்மையாகவே சுயாதீனமானதா இல்லையா என்று மக்கள் தீர்மானிப்பார் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க